வள்ளியூர் சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள். இந்த கோவில் வந்து வள்ளியூர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பம்சம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள வள்ளியூரில் உள்ள சுப்பிரமணிய கோயில் மலையிலிருந்து பாறையால் கட்டப்பட்ட சன்னதியாகும். இக்கோயிலில் உள்ள சரவண பொய்கை முருகன் தன் துணைவியான வள்ளியின் வேண்டுகோள் படி உருவாக்கப்பட்டது. வல்லக்கோட்டை முருகன் டெம்பிள். இது எங்கே இருக்குன்னா சென்னைக்கு அருகே உள்ள வல்லக்கோட்டையில் இருக்கிறது. இந்த திருக்கோயிலில் உள்ள முருகன் சிலை பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே 7 அடி உயரத்தில் உள்ளது. கந்தசுவாமி டெம்பிள், திருப்போரூர். இது சென்னைக்கு அருகிலே உள்ளது. இந்த கோயில் வந்து திருச்செந்தூரில் சூரபத்மனை கொன்ற பிறகு முருகன் இங்குள்ள திருப்போரூரில் மற்ற அசுரர்களையும் கொன்றார். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள், குமரவயலூர், திருச்சிராப்பள்ளி. இது 1700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோவிலில் தான் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு ஓம் என்று எழுதி புகழ் ஏற்ற தொடங்கி வைத்தார். சண்முகநாதன் டெம்பிள், விராலிமலை, திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்குது. வசிஷ்ட முனிவரும் அவரது மனைவி அருந்ததியும் தங்களின் சாபத்தை போக்க இங்கு முருகனை வேண்டிக் கொள்கின்றனர். கோவில் மயில்களுக்கு பெயர் பெற்றது. மயிலம் முருகன் டெம்பிள். இது எங்கே இருக்குன்னா மயிலம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. சூர சம்ஹாரத்தின் முடிவில் சூரபத்மனின் ஒரு பாதி இங்கு மயிலின் உருவம் எடுத்தது. பழனி ஆண்டவர் டெம்பிள், வடபழனி, சென்னை. நவீன யுகத்தில் கட்டப்பட்ட கோவில்களில் ஒன்றான இந்த கோவிலுக்கு புகழ்பெற்ற முருக பக்தரான அருள்மிகு கிருபானந்த வாரியார் பெருமக்களின் ஆதரவு பெற்றார். ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி டெம்பிள், கைதமலை, ஊத்துக்குளி. வெற்றி வேலாயுத சுவாமி தமிழ் மகான் அகஸ்தியர் முன் தோன்றி அகஸ்தியரின் பூஜைக்கு உதவினார். திண்டல் முருகன் டெம்பிள், திண்டல் மலை, ஈரோடு. இந்த கோயிலோட சிறப்பம்சம் பிர்லா மந்திர் மாதிரி பொற்கோவில் அமைந்துள்ளது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சிவன்மலை, காங்கயம், திருப்பூர் மாவட்டம். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா சிவனுடன் தொடர்புடைய நன்கு அறியப்பட்ட கட்டுக்கதைகளில் ஒன்று திரிபுரத்தை அசுரர்கள் கைப்பற்றிய 3 வான நகரங்களை அவர் கைப்பற்றியது மற்றும் அவர் மீது அழிவை ஏற்படுத்தியது. தேவர்கள் சிவனிடம் உதவி அரக்கர்களிடமிருந்து தனது காப்பாற்றும்படி கேட்டுக்கொண்டனர். சிவன் மேருமலையை தன்னை வில்லாகவும் வாசுகி என்ற பாம்பை தன் வில் நாணாகவும் ஆக்கி அசுரர்களுக்கு எதிராக போராட தயாரானார். அருள்மிகு பாலமுருகன் டெம்பிள், பச்சைமலை, கோபிச்செட்டிப்பாளையம். கோபியில் உள்ள 2 மலை கோயில்களில் ஒன்று. பச்சைமலையில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பவளமலை. மிகவும் பழமையான இக்கோயில் 1967ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. முத்துக்குமார சுவாமி டெம்பிள், பவளமலை, கோபிச்செட்டிப்பாளையம். கோபியில் உள்ள முருகனுக்கு இரண்டாவது மலைக்கோயில் இந்த கோயிலாகும்.